ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டு அவங்க பக்கத்து வீட்டு பொண்ணு. நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்க இல்லையா லவ் லெசன் 010, அதோட அடுத்த எபிசோடுங்க. கதையோட ஸ்டார்டிங் போன பார்ட்டுடைய கண்டினியூவேஷன். அதாவது காந்தா வந்து அவ தங்கச்சியே அடிச்சிருப்பா பென்ஸை கிஸ் பண்ணதுக்காக. எப்ப பாரு அடுத்தவங்க புருஷனை உஷார் பண்றதே இந்த தாய் டிராமால வேலையா இருக்கு. அந்த பொண்ணு கடுப்பாயிட்டா, யாரு எவ எவடி எவன்ட்டு பின்னாடி போய்கிட்டே இருக்க, அப்படியே விக்கு கண்ணாடியெல்லாம் கழட்டினா அது காந்தா. இதை பார்த்து அக்காவும் தங்கச்சியும் அப்படியே அதே மணிக்கூர்ல ஸ்டாக் ஆயிட்டு ஷாக் ஆயிட்டு நின்றுட்டு இருக்காங்க. காந்தா வந்துட்டியா வந்துட்டியான்னு சொல்ல பயங்கரமா போட்டு அடி அடின்னு அடிச்சு போடுறா அந்த தங்கச்சிக்காரிய. காந்தா பென்ஸ் கண்ணுக்கு மட்டும்தான் தெரிய மாட்டா, மத்த எல்லார் கண்ணுக்கும் தெரியவா. அதனால பயங்கரமா அவ தங்கச்சி கத்து கத்துன்னு கத்துறா. பட் நான்ல இருந்து ஆரம்பிச்சு கெட்டு அதுக்கப்புறமா சப்பி ஃப்ரெண்டு எல்லாருமே சப்போர்ட் பண்றாங்க. இங்க காந்தான்னு ஒரு பொண்ணு இருந்தால ஒரு பொண்ணு இருந்தாலன்னு போது இல்லைன்னு சொல்றாங்க. உடனே பென்ஸும் சமாதானப்படுத்துறான், ஆமா இல்ல இல்லன்ட்டு. இது கடவுள்கிட்ட இந்த நியூஸ் போது, என் புருஷன்கிட்ட அவ தப்பா நடந்துக்கிறா அப்படின்னும் போது நீ எப்படி எக்ஸ்போஸ் ஆயிட்டு அவளை அடிக்கலாம், இன்னொன்னு நீ வந்த வேலையை விட்டுட்டு உன் பர்சனல் லைஃப்பை நீ நினைச்சு பார்க்க கூடாது, இடையில போய் திரும்பி பார்க்க கூடாதுன்னு நான் முன்னாடியே சொன்னேன்னு கடவுள் சொல்றாரு. இதனால காந்தா பயங்கரமா வெக்ஸ் ஆகுறா. அது மட்டும் இல்லாம பென்ஸுக்கு ஏதோ ஒரு கில்ட் இருந்துட்டே இருக்குங்க. அவர் மனசுக்குள்ள ஏதோ ஒரு சோகம் இருந்துட்டு இருக்கு, நம்ம தப்பு பண்றோமோ, ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்ம கிட்ட அன்பா இருக்கவங்க கிட்ட தப்பா நடந்துக்கிறோமோ அப்படின்ற ஒரு தாட் வருது. அப்பதான் காந்தாவோட தங்கச்சி இருக்கா இல்லையா, அவ வரா. பென்ஸ் கிட்ட அந்த பொண்ணு புலம்ப ஆரம்பிக்கிறான். அவனுக்கு கடுப்பாயிடுது, தேவையில்லாம காந்தா காத்தான்னு பேசிட்டு இந்த இடத்த விட்டு போன்னு கோச்சிட்டு திட்டி அனுப்பிச்சு விட்டுறான். அது மட்டும் இல்லாம எப்படி சிசிடிவி ஃபுட்டேஜ்ல மறைஞ்சிச்சுன்னு அந்த காந்தா சிஸ்டருக்கு ஒரு டவுட் வேற. ஏன்னா காந்தா கடவுளாச்சு, எல்லாத்தையுமே மாத்திருவாள்ல. அந்த டைம்ல பென்ஸ் மனசுல ஒரு ஆழ்ந்த குழப்பம் வேற வருது, இப்ப நடக்கிறதுலாம் என்ன அப்படின்ட்டு. ஆனா நான் சந்தோஷமா இருக்காங்க. நானு அவன் லவ்வர் எக்ஸு கெட்டு எல்லாரும் சந்தோஷமா இருக்கும்போது ஒரு பையனோட என்ட்ரி. ஹேண்ட்ஸமா ஒரு பையன் வரான். அவன் வேற யாருமே கிடையாது, அதாவது ஹோட்டல்ல பார்த்துருப்பாங்க இல்லையா பென்ஸோட ஓனர் அவர் தான். அது மட்டும் இல்லாம அந்த பையனுக்கு நம்ம கெட்டு மேல ஒரு கண்ணு, அது எல்லாமே நம்ம நானுக்கு தெரியுது. பட் அவனுக்கு பிடிக்கவே இல்லை இவனோட என்ட்ரி. ஓவரா அவனை போட்டு இமிடேட் பண்ணிக்கிட்டே இருக்கா. அதை அவனோட எக்ஸு லவ்வரும் பார்த்துக்கிட்டு இருக்கா. இந்த பையனை பார்த்து அந்த ஃப்ரெண்டு ஏற்கனவே கெட்டு மேல ஒரு கண்ணில் இருப்பான் இல்லையா, அவன் பேசுறான், எதுக்காக இங்க வந்திருக்கீங்க, அந்த பொண்ணு எங்க கூட பார்ல ஒர்க் பண்றவன் அவளை பத்தி குறை சொல்ல, பரவாயில்ல எனக்கு இந்த பொண்ணு பிடிச்சிருக்கு, நான் உங்களை தாங்க பார்க்க வந்திருக்கேன் கேட், உங்களோட ஐடி எனக்கு தேவை, என்னோட ஹோட்டல்ல நீங்க சர்வீஸ் பண்ண முடியுமான்லாம் கேட்டு கெட் கூட க்ளோஸ் ஆக தான் அவன் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கான். அது மட்டும் இல்லாம இது நானுக்கும் சுத்தமா பிடிக்கல. லவ்வரும் நோட் பண்றேன், நம்ம லவ்வர் எதுக்கு இந்த கெட் பொண்ணு மேல அவ்வளோ இதா இருக்கான்ட்டு. ஏன்னா கெட்ட தனியா ஒரு போட்ல கூட்டிட்டு போயிட்டு அவ கூட பர்சனலா பேசணும்னு கூட்டிட்டு போக. ஆனா என்ன நடக்கும்னா, நானோட வீட்ல இருந்து பார்த்தா அந்த போட் இருக்க இடம் தெரியும். அதனால வேணும்னே செடிக்கு தண்ணி ஊத்துற மாதிரி பிஹேவ் பண்ணிக்கிட்டே கெட்ட என்ன பண்றான்னு அவளை அப்படியே கண்காணிச்சுக்கிட்டே இருக்கான். ஆனா எதுவுமே தெரியாத மாதிரி ஓவரா நடிச்சுக்கிட்டும் இருக்க. அது மட்டும் இல்லாம வேகமா நான் பேச வர்றான். கேட்டு இந்த மாதிரி பசங்களோட பழகாத, அவங்கள நம்பாதன்னு அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்கும்போது அந்த எக்ஸு இருக்கா இல்லையா, அவ முன்னாடி வந்து நின்றுட்டு நான் உன் கூட தனியா பேசணும் அப்படின்ட்டு கூட்டு போறா. அது மட்டும் இல்லாம இந்த லூசு பைய தேவையில்லாம அந்த பொண்ணு விஷயத்துல தலையிட வேணாம்னு சொல்லிட்டு அவன் கூட தண்ணி அடிச்செல்லாம் பாத்ரூம்குள்ள விளையாண்டுட்டு இருக்கா. கெட்டுக்கு அவளோட லைஃப் பெரிய பிரச்சனையா தாங்க இருக்கு. மொதல் விஷயம் என்னன்னு பார்த்தா அவ வேலைக்காக ஓடிக்கிட்டு இருக்கா, லைஃப்காக தான் பையனை பாத்துக்கிறதுக்காக ஓடிக்கிட்டே இருக்கா. இந்த பையனுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போய்கிட்டே இருக்கு. எப்படி குடும்பத்தை ஒரு சிங்கிள் மதரா பாத்துக்கிறதுன்னு வருத்தப்பட்டுட்டே இருக்க சமயத்துல அவங்க பையன் மயங்கி வேற விழுகிறான். என்னாச்சுன்னே தெரியல.
உடனே என்ன பண்றான்னா கெட்டு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போறா. ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் என்ன சொல்லுவாங்கன்னா, உங்க பையனுக்கு கொஞ்சம் உடம்பு வீக்கா இருக்கு, அவனை நீங்க நல்லா பாத்துக்கோங்க, நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பண்ணணும், சத்து குறைபாடு அதிகமா இருக்குன்னு டாக்டர் சொல்றாரு. கெட்டும் புரிஞ்சுக்கிறா. அதே மாதிரி பென்ஸை காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவன் மனசுக்குள்ள ஒரே குழப்பம் இருந்துட்டே இருக்கு. என்னன்னா, பாவம் அந்த பொண்ணு காந்தாவோட தங்கச்சி நம்மகிட்ட பாசமா தான் இருந்தா, அவன் என்ன தப்பு பண்ணா, அவளோட அட்டென்ஷன் நமக்கு கிடைக்க கூடாதான்னு சொல்லிட்டு ஒரு சேட்டிங் ஆப் இருக்கு. அந்த ஆப்ல வந்துட்டு அவளுக்கு ஓகே கொடுத்து வச்சிடறான். ரெண்டு பேருமே வந்து இனிமே க்ரஷ்ஷா மாறிடுறானுங்க. பக்கத்துல இருந்து மறைஞ்சு பாக்குற அந்த காந்தாவுக்கு இது எதுவுமே பிடிக்கல. நம்ம புருஷனடா இப்பெல்லாம் பண்றான்னு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கா. பட் அவ உயிரோட இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கா மென்ஸ், அது வேற விஷயம். அதே மாதிரி எக்ஸும் இருக்கா இல்லையா, அவளை நான் ஒரு ஹோட்டலை கூட்டு வந்திருப்பா, ரோட்டு கடை மாதிரி. அந்த கடையை பார்த்து இந்த பொண்ணுக்கு அருவருப்பா இருக்கு. மற்றவங்கள பார்த்து ரொம்ப வித்தியாசமா பிஹேவ் பண்ணிட்டு இந்த இடம் அந்த பீப்புள் யாரையுமே இந்த எக்ஸுவுக்கு பிடிக்கல. சரின்னு ரெஸ்ட் ரூம் போலான்னு பார்த்தா இந்தியன் டாய்லெட் ஸ்டைல இருக்கு, அருவருப்பா இருக்கு. அந்த பொண்ணு சொல்றேன், நான் வீட்டுக்கு போறேன், எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, கிளம்புறேன்னோனே அவன் சரி ஓகே அப்படின்ட்டு அவளை கிளப்பி விட்டுறான். ஃபோன் பேசிக்கிட்டே உள்ள வந்தா நம்ம காந்தா கத்திக்கிட்டே வர. அவ கவலையை சொல்லலான்னு பார்த்தா நான் அவளை எப்பயுமே தேவைக்கு மட்டும்தாங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவ கடவுளா இருந்தாலும் அவ கவலையை யாருமே கேட்கறது இல்லைன்னு ரொம்ப வருத்தப்படுறா. நைட்டும் ஆயிடுது. பென்ஸ் என்ன பண்றான்னா வரான். அவனோட காந்தாவும் போக இது ஒரு ஆண்டி தப்பா புரிஞ்சுட்டு வேற ஒரு ஃபிகரை ஓட்டிட்டு வந்துட்டான்னு திட்ட காந்தா ஸ்லோ மோஷன்ல திரும்புறா. அந்த அம்மா பாத்துருச்சு. பயத்துல நாய்க்குட்டியை விட்டுட்டு அது பெசாட்டுக்கு வீட்டுக்குள்ள பேய் பேயின்னு ஓடுது. அப்புறமா பென்ஸ் போயிட்டு, எங்க உங்க நாய்க்குட்டி எடுத்துக்கோங்க, காந்தா அங்க இருக்கா தம்பி, பாத்து இருந்துக்கோ, அவ உன்னை பின்தொடர்ந்து வந்திருக்கா தம்பி அப்படின்ட்டு போயிட்டு இருக்கு. பென்ஸும் பயப்பட ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா அன்னைக்கு காந்தா தங்கச்சியும் காந்தா காந்தான் இருந்தா இப்ப எல்லாருமே காந்தா காந்தாங்க. யாருக்காவது ஃபோன் பண்ணி விசாரிக்கலாமேன்னு கால் பண்றான். கால் பண்ணவே முடியல. அதே மாதிரி வண்டியை ஸ்டார்ட் பண்றான், வண்டி ஸ்டார்ட் ஆகவே இல்லை. திடீர்னு ஐட்டோய் பார்த்துட்டு காந்தா காந்தான்னு கத்த அவ பயந்துட்டா. கடைசியில பார்த்தா அங்கிட்டு இங்கிட்டு நீ எல்லா பக்கமும் திரும்பி தான் பென்ஸ் பார்த்துட்டு இருக்காரு. அவர் ஒன்றும் காந்தாவை பார்க்கல. அவர் பார்த்துட்டா கதையே முடிஞ்சிருது இல்ல. பென்ஸுக்கு அல்ல இல்ல, அவர் நிம்மதியே இல்லாம வெளியில காந்தா காந்தான்னு கத்திக்கிட்டு இருக்காரு. இங்க பாரை காட்டிட்டு இருக்காங்க. பார்ல ஹெவியான ஒர்க்கு நான் பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்படியே எக்ஸு கால் பண்ணிக்கிட்டே இருக்கா, எடுக்கவே இல்லையே. ஆனா அந்த எக்ஸு சும்மா இல்லாம திருப்பி திருப்பி கால் பண்ணிட்டு சாப்பிடாம தூங்காமையே இருந்துட்டு இருக்கா. இதனால அவளுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுது. இதுல யார் மேல தப்பு சொல்ல, இப்ப அவன் வேலையை பார்த்துட்டு இருக்கான். ஆனா இங்க என்ன நடக்கும், அந்த பொண்ணு பணக்கார வீட்டு பொண்ணுன்றனால எக்ஸுவோடைய அம்மா இருக்காங்கல்ல, உன்னாலதான் என் பொண்ணு வாழ்க்கையே போகுது, நீ முதல்ல என்ன பொண்ணை பார்க்க வராத, உங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் வேற வேலை இல்ல, 5 ரூபாய்க்கு அயன் பண்ண சொக்கா போட்டுட்டு வந்துட்டு எங்க வீட்டு பிள்ளைகளே வேணும்னு சொல்றீங்கல்லன்னு அந்த அம்மா திட்டிருது. அதனால நானே விரட்டி விட்டுறேன். நெக்ஸ்ட் டேயும் அவன் போக ட்ரை பண்றான். ஆனா அவனை வந்து உள்ள விடாம இருக்கிறதுக்கு ஒரு செக்யூரிட்டி வைக்க பூவை வேற கொடுக்குறான். அந்த பூவையும் குப்பை தொட்டியில போட்டுறாங்க. அவனால பார்க்கவே முடியல. இதனால காந்தா காந்தா காந்தான்னு கத்தி இப்ப காந்தாவை வர வைக்கிறாங்க. சரி இப்ப என்ன பண்றது, நம்ம அந்த பொண்ணை பார்க்கணும்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நான் டாக்டர் வேஷம் போட்டிருக்கான், நர்ஸ் வேஷம் போட்டுட்டு காந்தாவும் வந்துட்டு இருக்கா. இப்ப எப்படியாவது அந்த பிள்ளைய மீட் பண்ணணும், எக்ஸுவை பார்த்தே ஆகணுன்றதுக்காக. எக்ஸு பிள்ளை பாக்குறேன். அதுக்கப்புறம் ஸ்கிரீனை போத்துட்டு ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நான் இருக்கேன் உனக்காக, தெரியாம பண்ணிட்டே செல்லம், இனிமே கால் அட்டன் பண்ணுவேன்னு பேச இது எல்லாத்தையும் அவங்க அம்மா பாக்குறாங்க. ஆனா அந்த அம்மா வீச்சு வீச்சுன்னு கத்துது. எல்லாரும் பிடிச்சி நானே இழுத்துட்டே இருக்காங்க. பட் என்ன நடந்தாலும் சரி உங்க பொண்ணுக்காக நான் இருக்கேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த அம்மா அட்வைஸ் வேற போட்டுட்டு இருக்கு தன்னோட பொண்ணுக்கு. ஆனா எக்ஸு பயங்கரமா ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கா. இப்ப என்ன பண்றது அப்படின்ட்டு காந்தா கிட்ட ஐடியா கேட்க, ஃப்ரீயா விடு, அவங்க பேரண்ட்ஸ் ஒத்துக்குவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பென்ஸுக்கு ஒரு கால் வந்திருக்கும். உங்க ஒய்ஃப் போட்டிருந்த ரிங்கு வந்து எங்களுக்கு கடற்கரையில கிடைச்சிருக்குன்ட்டு அந்த ரிங்கை போலீஸ்காரங்க கொடுத்துட்டு போறாங்க. அந்த சமயம் பார்த்துட்டு ஏதோ ஒரு விஷயம் காந்தாவோட கனெக்ட் பண்ணுது. பென்ஸ் மனசுக்குள்ள என்ன தோணுதுன்னா அவ இங்க இருப்பான்னு. ஆனா அந்த தங்கச்சிக்காரி இருக்கா இல்லையா, அவ அப்படியே காந்தாவை கலைச்சு விட தான் பாக்குறா. சரி இப்போ ஒய்ஃப் இறந்துட்டதாவே நினைச்சிட்டு பென்ஸ் என்ன பண்றான்னா ஈம சடங்கெல்லாம் அந்த காந்தாவோட தங்கச்சிக்காரியோடய பண்ணிட்டு இந்த மனுஷன் ரெடி ஆயிட்டாரு போல அடுத்த கட்ட கல்யாணத்துக்கு. ஆனா இது தெரியாம காந்தா புள்ள ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம சாமி கும்பிட்டுட்டு அவங்க ஜாலியா இருக்காங்களா. நான் என்ன பண்ணிட்டு இருக்கானா கெட்டோட பையனோட விளையாண்டுட்டு இருக்க. அப்ப எக்ஸு மெசேஜ் பண்றான், அவனும் ரிப்ளை பண்றான். என்னை பொறுத்த வரைக்கும் கண்டுக்காத மாதிரி தான் இருக்கு எக்ஸு இவன். அப்புறமா பாத்தீங்கன்னா கெட்டுடைய என்ட்ரி. அவ வந்து அந்த பையன் இருக்கான் இல்லையா, ஓனர், ஹோட்டல் ஓனரோட வந்து நின்று பேசிக்கிட்டு இருக்க. இதெல்லாம் பார்த்துட்டு என் பையனோட நீ விளையாடாத, அவனுக்கு போனை கொடுக்காதன்னு அட்வைஸ் போயிட்டு இருக்கு. மாத்தி மாத்தி நான் ஓனர், நீ என்கிட்ட இப்படி பேசாதன்னு சொல்ல வேணும்ட்டு அந்த பையன் சொல்றான். ஓனர் சரியில்லைன்றனாலதான் இந்த பொண்ணு ரொம்ப கஷ்டப்படுது, வேலையா வாங்கி கொண்டுகிட்டு இருக்கான் அப்படின்லாம் சொல்லிட்டு அந்த கூட வந்திருக்க பையன் திட்டிட்டு இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் தனியா பர்சனலா பேச போயிருவாங்க. அது மட்டும் இல்லாம இங்க காட்டிட்டு இருக்காங்க, எக்ஸோவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம இருக்கு. அந்த பொண்ணுக்கு இங்க இருக்கவே பிடிக்கல. அம்மா எனக்கு நானை பார்க்கணும், நான் எனக்கு வேணும், ப்ளீஸ் மான்னு கெஞ்சிக்கிட்டே இருக்கா. ஆனா அவங்க அம்மா கண்டுக்கவே மாட்டேங்குது. அவங்க அப்பாவை வேற வர சொல்லுது. இதெல்லாம் பார்த்துட்டு அந்த பொண்ணு கடுப்பாகிட்டே இருக்கா. இந்த மாதிரி ஆட்களோட பழக்கத்தை கட் பண்ண, உனக்குன்னு பணக்கார பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்லாம் அவங்க அம்மா சொல்லிட்டு போறாங்க. இது எதுவுமே எக்ஸோவுக்கு பிடிக்கலங்க. அவளுக்கு நானை தான் ரொம்ப பிடிச்சிருக்கும் போல. அது மட்டும் இல்லாம அந்த செக்யூரிட்டி இருக்கான் இல்லையா, அவனை வேற திட்டிட்டு இருக்கு ஒழுங்கா பாத்துக்கோன்னு. ஆனா இந்த எக்ஸு புள்ள எப்படியோ எகிரி ஓடி வந்துருச்சு. ஓடி வர்றது மட்டும் இல்லாம நான் இருக்க இடத்த தான் தேடி வந்திருக்கு. ட்ரீட்மெண்ட்ல பாதியிலே விட்டுட்டு மயக்க நிலைமையில அப்படியே டாக்ஸியை விட்டு இறங்குறா. பாத்தீங்கன்னா நான் வீடு இங்கே தானே இருக்கும். அவளால நடக்கவும் முடியல, உடம்புல தெம்பும் இல்ல. அப்படியே தேடி வந்திருக்கா நானே. நான் இதை கவனிக்கிறாங்க. இவளை பார்த்த உடனே அவ மயங்கர நிலைமையில இருக்கவும் அவளை புடிச்சிட்டு உடம்பு சரியில்லாம எதுக்குடி வந்த அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சிட்டு இருக்கான். ஏன் பேபி இப்படிலாம் பண்ற, நான் உனக்காக இருக்கேன்னும் போது நான் உன்னை விட்டு போக மாட்டேன்னு அந்த பொண்ணு அழுதுகிட்டே இருக்கா. அவனால இதை எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியல, இவ்வளோ பாசமா ஒரு பொண்ணு இருப்பாளான்ட்டு. சரின்ட்டு அவங்க அம்மாவுக்கும் புரிய வருது, நம்ம பொண்ணு இப்படி ஒரு பையனுக்காக உயிரை கொடுக்குறாளேன்ட்டு. அம்மா முன்னாடியே ரெண்டு பேரும் ஹக்கீஸ் மூமெண்ட் எல்லாம் போட்டுட்டு இருக்கானுங்க. சுபுடைய அம்மாவுக்கு இப்ப வேற வழியே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு பாவத்தை. அப்புறம் ஹோட்டல்ல காட்டிட்டு இருக்காங்க. பென்ஸ் வேலை பார்க்குற இடம் இருக்கு இல்லையா, அங்க அவன் வேலையெல்லாம் விட்டுட்டு ஜாலியா காந்தா தங்கச்சியோட கடலை போட்டுட்டு இருக்கான். இதெல்லாம் பார்த்து காந்தாவுக்கு வயிறு எரிஞ்சிட்டு இருக்கு, புருஷா நான் பக்கத்துல தான் இருக்கேன்ட்டு. பட் என்ன பண்ண முடியும், இந்த பொண்ணும் அவனை உசார் பண்றதுக்கு எப்படியெல்லாம் சீன் கிரியேட் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் பார்த்து கொதிக்கிறது காந்தாவோட மனசு தாங்க. அவ வேணும்னு தான் கொதிக்க வச்சிருப்பா.
அது மட்டும் இல்லாம பொறாமையில தன்னோட புருஷனை பார்த்து வெறுத்துட்டு இருக்கா. அதே சமயத்துல இங்க நானுக்கு அவனோட வாழ்க்கையில அடுத்த கட்டம் என்னன்னா, எக்ஸோடைய அம்மா இருக்காங்களா வர வச்சிருப்பாங்க. இந்த பையன் இருக்கான் இல்லையா, அவனை வந்துட்டு பயங்கரமா அவங்க வீட்டுக்காரர்கிட்ட இன்ட்ரோ கொடுக்கணும்னு சொல்ல, இவர் சரியான சத்துக்குடியா இருப்பார் போல, சரக்கு அடிச்சுட்டு கெத்தா இருக்காரு. பட் நானே அவங்களுக்கு சுத்தமா பிடிக்கல அவங்க வீட்டுல இருக்க யாருக்குமே. எக்ஸூக்காக தான் அவங்க வீட்டுல இருக்க எல்லாருமே நானே பொறுத்துட்டு இருக்காங்க. ஆனா கெட்டுக்கு ஒரு வாழ்க்கை கிடைச்சிருச்சுங்க. கெட்ட அவளோட புது பாய் ஃப்ரெண்டோட ஊர் சுத்திக்கிட்டு இருக்கா. தன்னோட பையனை வீட்டுல விட்டுட்டு போயிருப்பாளாட்டிருக்கு. அந்த டைம் பார்த்து என்ன ஆயிருதுன்னா, வண்டியை திடீர்னு ஸ்டாப் பண்றாங்க. என்னன்னா இப்ப கெட்டோட பாய் ஃப்ரெண்டுக்கு ஏதோ கால் வந்திருக்கு. ஸோ அவர் கால் பேசிக்கிட்டே இருக்காரு. கொஞ்ச நேரம் இங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கு. ஆக்சுவலா இப்ப புது மாப்பிள்ளை ஆக போறான் நானு. ஸோ வந்து ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்காக எக்ஸோ அவனை இன்வைட் பண்ணிட்டு எல்லார்கிட்டயும் அஃபிஷியலா இவன் தான் எங்க வீட்டு வருங்கால மருமகன், என் பொண்ணோட ஃபியான்சின்னு இன்ட்ரோ கொடுக்கறதுக்காக இருப்பாங்க. அப்போ ஒரு ஃபோன் கால் வருது. ஸ்கூல்ல இருந்து கால் வந்திருக்கும். யாருன்னா கெட்டோட பையன் இருக்கான் இல்லையா, ப்ளீஸ் எனக்காக வாவே நான் அப்படின்னு சொல்ல. ஏன்னா அவனுக்கு உடம்பு சரியில்லை, திடீர்னு காய்ச்சல் ரொம்ப அதிகமானனால மயங்கி விழுந்திருப்பானா. டீச்சர் வந்து அவனை விட்டுட்டு போறாங்க. ஓகே ஓகேன்ட்டு அவனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறதுக்காக கிளம்ப போயிட்டு இருக்க சமயத்திலே திடீர்னு அந்த பையன் பயங்கரமா வாமிட் பண்றதுக்கு தயாராகிறான். மயங்கிட்டு பயங்கரமான இந்த வாமிட்டை பார்த்த உடனே என்ன பண்றது ஏது பண்றதுன்னு புரியவே இல்லை. முன்ன பின்ன குழந்தைய வளர்த்துருந்தா தானே நானுக்கு இதெல்லாம் தெரியும். இங்க பர்த்டே பார்ட்டி எக்ஸு வீட்டுல பயங்கரமா நடந்துட்டு இருக்கு. எல்லாரும் கோல்டு ஸ்பூன்ல ஜாலியா சாப்பிட்டுட்டு கிராண்டா ஃபங்க்ஷனை செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் இன்னும் வரவே இல்லைங்க. திருப்பி திருப்பி அந்த பொண்ணு கால் பண்ணிக்கிட்டே இருக்கா. ஆனா அவனால வர முடியல. அதே மாதிரி பென்ஸ் இருக்கான் இல்லையா, கல்யாண போட்டோ எல்லாத்தையும் மறைச்சு வச்சுட்டு வேற ஏதோ வேலை பார்க்க போறான் போல. காந்தா தங்கச்சியை ரொமான்டிக் டின்னருக்கு இன்வைட் பண்ணிருப்பான். தலைவன் வேற லெவல்ல தான் தெரிஞ்சிட்டு இருக்கானாட்டிருக்கு. காந்தா தான் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கான். அவன் ஜாலியா தான் இருக்கான். அதே மாதிரி தான் எக்ஸு கால் பண்ணிட்டு நான் வாங்க, நான் இங்க வீட்டுல எல்லாரும் வெயிட் பண்றாங்கன்னு கூப்பிட உடனே காந்தா காந்தான்னு வேகமா இந்த பிரச்சனையெல்லாம் விட்டு கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்கான். அவங்க புருஷன் அங்க ரெடி ஆயிட்டு இருக்கான். இங்க அவ ஃபீல் பண்ணிட்டு வந்து அழுதுகிட்டே இருக்கா. எதுக்காக இப்படி அழுகுற காந்தா சொல்லு சொல்லுன்னும் போது எனக்கு ஒரு பிரச்சனை, என் புருஷன் துரோகம் பண்றான்னு காந்தா அழுக. அதை எதையுமே நான் கண்டுக்கல. ப்ளீஸ் ப்ளீஸ் கோச்சுக்காக நான் வந்து எல்லா கதையும் கேட்கறேன், தயவு செஞ்சு இப்ப நான் போயாகணும், எக்ஸு கூப்பிட்டுட்டே இருக்கா அப்படின்னு சொன்ன உடனே அவனை அனுப்பி விட காந்தா தனியா ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. பாவங்க உண்மையிலே காந்தா சரியான சுயநலவாதியா இருக்கா. நானு ரேபிடோ வண்டி ஒன்று புக் பண்றான். அந்த வண்டி ரொம்ப ஸ்லோவா போய்கிட்டே இருக்கு. இப்ப வேகமா போயாகணுன்ற கட்டாயம். உடனே நான் முன்னாடி உட்காரேன், நீங்க பின்னாடி உட்காருங்கன்னு சொல்லி மாத்தி பேசி ஒரு வழியா இப்ப எப்படியாவது கிளம்பி போகணுன்ற ஒரு ஐடியா. வேக வேகமா வண்டியை ஓட்டி எப்படியே கிளப்பி வந்துகிட்டு இருக்கான், எப்படியாவது நம்ம எக்ஸுடைய ஃபங்க்ஷனுக்கு போயிடணுன்ட்டு. அந்த டைம் பார்த்துட்டு காந்தா இருக்காளே அழுகிறத பார்த்துட்டு இந்த குட்டி பையன் அழுகாதீங்க ஆண்டி நான் இருக்கேன் கவலைப்படாதீங்கன்னு ஹக் பண்ணிக்க காந்தா அந்த குழந்தைய கட்டி பிடிச்சிட்டு அவ்வளோ அழுகிறா. அப்புறமா ஃபங்க்ஷன் முடிஞ்சு எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்கங்க. பகுமானமா முடிஞ்ச ஃபங்க்ஷனுக்கு மோளம் அடிக்கிற மாதிரி வந்திருக்கான் அவன். வணக்கம் ஆண்டி, வணக்கம் அங்கிள், உங்க பிறந்தநாள் பார்ட்டிக்கு நான் வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்னு பேச பயங்கரமா எக்ஸு கடுப்புல தான் இருக்கா. அதுக்கப்புறம் இப்ப என்ன பண்றது, காந்தா வாழ்க்கையை அவ காப்பாத்தணும்ல, கேட்டுக்கிட்டே அவ குழந்தைய விட்டுட்டு அவ கிளம்பி போயிடுறா. என்ன பண்றாரு என் வீட்டுக்காரருன்னு தெரியலையே அப்படின்ட்டு காந்தாவுக்கு வருத்தம். குட்டி தம்பிகிட்ட கெட்டும் அவளோட புது பாய் ஃப்ரெண்டும் பேசிட்டு இருக்காங்க, நம்ம பாத்துக்கலாம் ஏதோ உடம்பு சரியில்லை ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குன்ட்டு. ஆனா காந்தா வந்து சேர்ந்தா சரக்கு பாட்டெல்லாம் முடிஞ்சிருச்சு.
ஸோ அவங்க வந்து ரொமான்ஸ்லாம் பண்ணிட்டு இருப்பாங்கன்ட்டு ஃபீல் பண்ணிட்டு அந்த இடத்துக்கு போய் பார்த்தா அவள் வருத்தப்படுற மாதிரி தான் நெகட்டிவாக தான் நடந்திருக்கு. அவளோட வாழ்க்கையில் அவளுக்கு ஒரு பெரிய ஏமாற்றம். அது மட்டும் இல்லாமல் என் புருஷன் எப்படி எனக்கு துரோகம் பண்ணுவாங்கன்னு ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கா. அவளால் அந்த வலியை தாங்கிக்கவே முடியல. நானுக்கு இங்கே மரியாதையே கிடைக்கலங்க. அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க நானும் அவமானப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எக்ஸோடைய அப்பா வேற பயங்கரமாக மிரட்டிக்கிட்டே இருக்காரா. பதட்டத்திலேயே கை நடுங்க நடுங்க கேக் சாப்பிட்டுட்டு இருக்கான். இந்த குடும்பத்திலேயே நம்ம வாக்கப்பட போறோன்ற லெவலுக்கு அவனுக்கு ஒரு பயம். கான்ஃபிடன்ஸ் லெவல் பயங்கரமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. அதாவது நிறைய பொண்ணுங்களை உஷார் பண்ணும்போது இல்லாத கவலை இப்போ ஒரு பொண்ணை வந்து உங்க வீட்டில் பிக்கப் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணணும்னு நினைக்கும் போது முடியலையே அப்படின்ட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதே மாதிரி இங்கே காட்டிட்டு இருக்காங்க. வென்ஸ் புது வாழ்க்கையை தொடங்க ஆரம்பிச்சிட்டான். இறந்து போனாட்டா பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஜாலியாக வாழ்ந்துட்டு இருக்கேன். அதை நினைக்கும் போது மூக்கிலேயே பொக்குன்னு குத்தணும்னு தோணுது. அந்த டைம் பார்த்துட்டு காந்தா தங்கச்சி சரின்ட்டு ஏதோ சத்தம் கேட்குதுன்னு கீழே இறங்கி வந்தா காந்தா பேய் மாதிரி வந்து அவளை பயமுறுத்திட்டு இருக்கா. போ இந்த இடத்த விட்டு ஓடு, என் புருஷனை விட்டு ஓடு ஓடுன்னு கத்த அவளும் தலதறிக்க ஓடிக்கிட்டே இருக்கா. துரத்திக்கிட்டே காந்தாவும் போய்கிட்டே இருக்கா. பேய் பேயின்னு பதட்டத்துல அவ வேக வேகமா ஓடி என்ன ஆயிருதுன்னா அவ மேல ஒரு கார் ஏறி ஆக்சிடென்ட் ஆயிருதுங்க. இதை காந்தா பர்பஸா பண்ணல. அவ வாழ்க்கையில இவ்வளவு கொடுமை நடந்திருக்கு. இப்ப பார்க்கும்போது இவளுக்கு அடிபட்டுருச்சு இல்லையா, இப்ப தங்கச்சிக்காரியவே வந்து அடிபட விட்டுட்டா. அதுக்கப்புறமா பென்ஸ் பார்த்துட்டு இருக்கான். கார்காரவங்க புலம்பிட்டு இருக்காங்க. சரி இவளை ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போலான்னு அவளை அப்புறம் தூக்கிட்டு போக ரொம்ப சீரியஸான கட்டத்துல இருப்பா போல. இதெல்லாம் பார்த்துட்டு கடவுள் பயங்கரமா திட்டுறாரு. அப்ப காந்தா கடவுள் கிட்ட கத்திக்கிட்டே இருக்கா, நீ பண்ணதும் தப்பு, அவங்க பண்ணது தப்புன்னா நீ பண்ணதும் தப்பு, ஒரு உண்மையை சொல்லவா, நீ உயிரோட தான் இருக்க, உன் உடம்பு உனக்கு கிடைச்சா மட்டும்தான் நீ உயிரோட வாழ முடியும், புரிஞ்சுக்கோன்னு கடவுள் திட்டுறாரு. இனிமே இந்த தப்பு உன் சுயநலத்துக்காக எப்பயுமே உன் பவரை யூஸ் பண்ணாதுன்னு கடவுள் திட்டிக்கிட்டே இருக்காரு. அந்த நபர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க காந்தாவை பார்த்து காப்பாத்துனா மட்டும்தாங்க உண்டு. ஒரு பக்கம் இப்படி போயிட்டு இருக்க காந்தாவோட தங்கச்சினா சீரியஸான கட்டத்துல இருக்கலாம், நிறைய பிளட் லாஸ் ஆயிருக்கனால பிளட் தேவைப்படுது, நிறைய வெளியில இருந்து அரேஞ்ச் பண்ணுங்க, நாங்க எங்களால முடிஞ்ச அளவுக்கு பண்ண முடியும்னு சொல்ல பென்ஸுக்குன்னா பயங்கரமான குற்ற உணர்ச்சி, நம்மளாலதான் அந்த பொண்ணுக்கு இப்படி எல்லாம் ஆயிடுச்சோ அப்படின்ட்டு அவனோட ஃப்ரெண்ட்ஸ் குரூப் எல்லாருக்கிட்டையுமே ரத்தம் வேணும் அப்படின்னு விசாரிக்க இது எல்லாத்தையுமே காந்தா கேட்டுக்கிட்டு தான் இருக்கா. அவளுக்கு அவளோட தங்கச்சி இல்லையா, அவங்க என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் ரத்த பாசம்னு ஒண்ணு இருக்கு, நம்ம தப்பு பண்ணிட்டோமோன்ட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணிக்கிட்டு வேற இருக்கா. ஆனா என்ன பண்றது, காந்தா வந்து நானோட வாழ்க்கையை பார்க்கணும், அவளோட வாழ்க்கையும் பார்க்கணும், இதுக்குள்ள நடக்கிற விஷயங்களையும் பொறுத்துக்கணுன்ற மாதிரி சூழ்நிலை. அப்ப அவளுக்கு பிளட் டொனேட் பண்றதுக்கு நிறைய ஆட்கள் வந்துட்டு இருக்காங்க. சரின்ட்டு ஒவ்வொருத்தர்கிட்டயா கேட்டுட்டு இருக்க அவங்க ஏஜ் குரூப் அதை ஒவ்வொன்றையும் பார்த்துட்டு ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இப்போ பென்ஸுக்கும் சரி காந்தாவோட தங்கச்சிக்கும் சரி நிறைய உதவி தேவைப்படுது. அது எப்படியாவது அவ மூலமா அரேஞ்ச் பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கா. குட்டி பையன் என்னன்னு மறந்துட்டோம் இல்லையா, அவனை ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு கூட்டு வந்துடுறாங்க. கொஞ்சம் உடம்பு சரியில்லை, பையனை பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு புது பாய் ஃப்ரெண்ட் இருக்கான் இல்லையா பேசுறான். அது மட்டும் இல்லாம கேட்டு ரொம்ப நாளுக்கு அப்புறமா சிரிக்கிறா. அவளோட வாழ்க்கையில கடன் கவலைகள் அதெல்லாம் தாண்டி இப்போ ஒரு காதல் வந்திருக்கு இல்லையா, அதை நினைச்சு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வெக்கப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. புது பாய் ஃப்ரெண்ட் ரொம்ப கேரிங்கா அவளை பாத்துக்கிறாங்க. இவனை பாக்குறதுக்கும் ரொம்ப நல்லவன் மாதிரி தான் இருக்கான். ஸோ அவன் கிளம்பி போறான். கேட்டு அப்படியே கதவுக்கு வெளியில நின்று சந்தோஷப்பட்டுட்டு இருக்க பென்ஸுக்கு ஒரு ஃபோன் கால், ரத்தம் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு. காந்தாவுக்கு அவ தங்கச்சிக்கு ஹெல்ப் பண்ணணும்னு ஆசை. ஸோ அவளோட பிளட் குரூப் யார் யாரெல்லாம் வச்சிருப்பா அந்த டோனர்ஸ் லிஸ்ட் இருக்கு இல்லையா, அதெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கா, எப்படியாவது கால் பண்ணலாம் எப்படியாவது விசாரிக்கலான்னு. அதே மாதிரி நான் இருக்கான் இல்லையா, அவன் எக்ஸோட ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்காக வந்துட்டான். ரெண்டு பேருமே வந்துட்டு இந்த கேண்டில் லைட்ல வந்துட்டு ரொமான்ஸ் பண்றதுக்கு தயாராயிட்டாங்க.
அவங்க வாழ்க்கையில ஒரு அத்தியாயம் அடிக்கடி வந்துகிட்டு தான் இருக்கு. நல்லா இருந்தா நல்லா இருங்கடா அப்படின்ற ஒரு மொமெண்ட். இது கதையோடைய ஹீரோ நான்ன்றனால ஓகே பிளே பாயை திருத்துறேன் வெறி நாயை துரத்துறேன்ட்டு ஏதாவது உங்களுக்கு அடிபடிச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. அண்ட் நம்ம காந்தாவை காட்டிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக டோனர்ஸோட அட்ரஸ்லாம் எடுத்துட்டு இருக்கும்போது இவங்க ரொமான்ஸ்லாம் முடிஞ்சு வெளியில வந்த நம்ம பையவுல நான் இருக்கான் இல்லையா, காந்தா கூட சண்டை செஞ்சுட்டு இருக்கான். நீ எனக்கு உதவி பண்ணாம எங்க போயிட்ட, எனக்கு உதவி பண்றதுதான் உன் வேலை அப்படின்னு சட்டமா பேச, நீ சரியான சுயநலவாதியா இருக்கன்னு காந்தா கோச்சிட்டு போயிடறா. ஏன்னா எப்ப பாரு அவளுக்கு பிரச்சனைன்றதையே நான் கேட்டதே இல்லை. எப்பவுமே அவனோட தேவைக்கு மட்டும்தான் காந்தாவை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கான். அவளை பத்தி அவன் யோசிச்சதே இல்லைன்ட்டு அவளுக்கு ஒரு வருத்தமே வந்துருது. அவ மறைஞ்சு போயிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் சோசியல் மீடியால ஓ பிளட் குரூப் இருக்கு இல்லையா, அந்த ஆட்கள் டோனர்ஸ் எல்லாம் தேட ஆரம்பிச்சிட்டா அவளோட பவர் மூலமா. அதே மாதிரி மீதி இருக்க பாதி ஆட்கள் எல்லாம் நேர்ல போய் பார்த்துட்டு இந்த மாதிரி பிளட் குரூப் தேவைப்படுது, ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி, ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்கன்ட்டு அந்த அட்ரஸ்க்கெல்லாம் அவ தேடி தேடி போயிட்டு இருக்கா. ஸோ இந்த தேடி போயிட்டு என்ன பண்றதுன்னா இந்த பிளட் குரூப் டோனர்ஸ் எல்லாரையுமே வச்சு காந்தாவோட தங்கச்சிக்கு வந்து எப்படியாவது பிளட் எல்லாம் கிடைக்க வைக்கணுன்றதா இவங்களோட பிளான். அப்பன்னு பார்த்து இவங்க சாவச்சண்டெல்லாம் விட்டுட்டு இருந்தாங்க. சாவச்சண்டை நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, அங்கேயும் சட்டப்படி குற்றம் போல. ஸோ சண்டை விட்ட எல்லாரையும் போலீஸ் பிடிக்க வராங்க. ஸோ காந்தா அவளோட பவர் இருக்கு இல்லையா, அதை வச்சு ஒரு பிளட் டோனரை காப்பாற்ற ட்ரை பண்ணிடுறா. இங்கே ஒரு ஃபைட்டு, சேசிங், ரன்னிங்னு எல்லாம் நடக்க காந்தாவை இந்த தாத்தா பார்த்துட்டு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டார் போல. உனக்காக நான் ரத்தம் கொடுக்க வரேன் டியர் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. காந்தாவுக்கு அவ பண்ண தப்புல இருந்து ஒரு கில்ட்டு குறைஞ்சிருக்கும், அதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. இப்போ நானை காட்டிட்டு இருக்காங்க. நான் அப்படியே அவனோட லவர் எக்ஸுவோட ஃபேமிலியோட சேர்ந்து சாப்பிட வந்திருப்பான். இப்போ அவனோட பிஸ்னஸ் என்ன, அவனோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கு, மாதம் எவ்வளோ சம்பாதிப்பான், டெய்லி எவ்வளோ வருமானம் வருது, தன்னோட பொண்ணோட தஸ்தாவேஜுகள் என்னன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இது அவனுக்கு பிடிக்கவே இல்லை. இந்த இடம் ஸ்டேட்டஸ் பார்க்குற இடம் மாதிரி அவனுக்கு ஃபீல் ஆகுது. இந்த பொண்ணு உண்மையிலேயே லவ் பண்ணாலுமே இந்த குடும்பம் அவனுக்கு செட் ஆகாதுன்ற மாதிரி ஒரு ஃபீல். அந்த டைம் பார்த்து கெட்ட இருக்கா இல்லையா, அவளை வேற பார்க்க கெட் புது பாய் ஃப்ரெண்டோட இருக்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா நான் கெட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புது பாய் ஃப்ரெண்டு எல்லாருமே ஒன்றா உட்காந்துருக்காங்க. எக்ஸு எல்லாரும் சேர்ந்து ஜாலியாக சரக்கு அடிச்சிட்டு இருக்காங்க. மாற்றி மாற்றி சரக்கடிக்க வாய்க்கு வந்தபடி பைத்தியக்காரனுங்களாட்டம் உளறிக்கிட்டே இருக்காங்க. வேணும்ட்டே இப்போ என்ன பண்ணுறான்னா கெட் முன்னாடி இந்த பையனுக்கு தப்பான அபிப்பிராயம் உருவாக்குறதுக்கு நான் ஏதோ பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கான். எல்லாரும் சரக்கடிச்சிட்டு இருக்காங்க. சரக்கடிச்சு அந்த பையன் என்ன பண்றான்னா உடனே கேக் இருக்கு இல்லையா, அந்த கேக் எடுத்துட்டு போயிட்டு அவனோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு கொடுக்க ட்ரை பண்ண கரெக்டு போதில் இருக்கனால ஸ்டடியா நிற்க முடியாம அவனே அவன் மூஞ்சில கேக்கை பூசிக்கிறான். அதுக்கப்புறமா ஒரு பிரேஸ்லெட் எடுத்துட்டு உனக்காக வாங்கினேன் டியர்னு சொல்லிட்டு கெட் கிட்ட நீட்டிட்டு இருக்க. இதெல்லாம் பார்த்துட்டு நானுக்கு கடுப்பாகுது. கெட்ட அவனும் க்ளோஸா இருக்கிறத அவனால ஏத்துக்கவே முடியல. எனக்கும் புரியல, இவனுக்கு தான் எல்லா பொண்ணுங்களும் வேணுமா, மற்றவங்களாம் லவ்வே பண்ணக்கூடாதுன்னு எனக்கு கேட்கணும்னு தோணுது. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா பென்ஸை காட்டுறாங்க. அவன் டோனர்ஸ் கிடைக்கிறதுக்காக கால் பண்ண யாருமே ரெஸ்பாண்ட் பண்ணவே இல்லை. என்ன பண்றது, இப்போ இவ்வளோ சீரியஸாக இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அந்த காந்தா தங்கச்சிக்காக ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது வரிசையா டோனர்ஸ்லாம் வராங்க. எல்லாருமே காந்தாவுக்காக தான் வராங்க. அவளுக்கு பிளட் கொடுக்கறதுக்காக தயாரா இருக்காங்க. சரின்ட்டு இப்பதான் அவளுக்கு ஒரு நிம்மதியே வருது. அவ அவளோட பவர் இருக்கு இல்லையா, அதை யூஸ் பண்ணி என்ன பண்ணிடுவானா, காந்தா தங்கச்சிக்கு உயிர் கொடுக்கறதுக்கான ப்ராசஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணி வைக்க ஒரு வழியா அவளுக்கு மூச்சு வந்துருது. அவளு முழிக்கிறதுக்கான எல்லா விதமான சாத்தியக்கூறுகளும் வந்துட்டு இருக்கு. அந்த சமயத்துல இந்த டூன் பிள்ளை இருக்குல்ல, அதுவும் கிளம்பி வந்துருது, நாங்களும் பிளட் குரூப் கொடுக்குறோன்ட்டு. இந்த பிள்ளை வந்து எப்படின்னா தன்னைத்தானே விளம்பரப்படுத்திக்கணும், தன்னைத்தானே பிரபலப்படுத்திக்கணும், தான் பெரிய ஆள்னு காட்டுறதுக்கான ஆளு. டூன் மூலமா தான் ரத்தம் கிடைச்சிச்சுன்னு பென்ஸ் நினைச்சுக்கிட்டான். இவ சரியான பப்ளிசிட்டி பைத்தியம். ஆனா காந்தா தாங்க எல்லாத்துக்குமே காரணம். காந்தா சிஸ்டருக்கு சர்ஜரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வேக வேகமா சர்ஜரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பல்ஸ் ரேட்டும் நார்மல் ஆகிக்கிட்டே இருக்கு. சீக்கிரமா சரியாயிருவான்ற மாதிரி இருக்கு. ஒரு வழியா அவளுக்கு இப்ப நல்லது நடக்க போகுதுங்க. காந்தாவுடைய குற்ற உணர்ச்சியும் பென்ஸுடைய குற்ற உணர்ச்சியும் சரியாயிடுச்சு. போதுமான அளவுக்கு மேல ரத்தம் கிடைச்சாச்சு. ஸோ டாக்டர்ஸும் சொல்லிட்டாங்க, ஒரு வழியா ஆப்ரேஷன் சக்சஸ் ஆயிடுச்சு, எல்லாமே நல்ல விதமா நடக்கும்ட்டு. பென்ஸ் இப்ப சந்தோஷமா இருக்கான். காந்தாவும் அவளோட கில்ட்டு போக இருக்க இப்போ அவளுக்கு ஹெல்ப் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, வரிசையா வந்துட்டு thanks சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. ஒரு வழியா நல்லபடியா ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சு. இங்க ஃபிளாஷ்பேக் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்க, வேற எதுவும் கிடையாது. நானுடைய லீலைகள்ல பாதிக்கப்பட்ட ஒரு புருஷன் இருக்கான் இல்லையா, அவன் ரொம்ப பார்ல வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க. அப்ப நானோட ஃப்ரெண்டே வந்து அவனுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கான். என் பொண்டாட்டி இருக்கா இல்லையா, அவ என்னை விட்டுட்டு போயிட்டா, அதுக்கு காரணம் வேற ஒருத்தனும் உள்ள ஒரு சரியான வெள்ளை மண்டையன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கரெக்டா அந்த வெள்ளை மண்டையனுடைய என்ட்ரி போட்டு நான் அவன் அடிச்சு கொல்ற லெவலுக்கு போக, ஏன்டா நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டாடா, உன் வாழ்க்கையில ஒரு பொண்ணும் தங்காதுடா, என்ன மாதிரியே நீ ஒரு நாள் அலைவடான்ட்டு ஃபீல் பண்ண வச்சுற. நானுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி வந்துருது, என்னடா நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு இப்போதான் கில்ட்டா ஃபீல் பண்றானா. அந்த டைம் பார்த்து என்ன நடக்கும்னா கெட்டு கிளம்ப போவா. ஆனா ரொம்ப குடிச்சு போதையில இங்க வந்து தனியா புலம்பிட்டு இருக்க அந்த கிறுக்கு பையன் நானை பார்த்துட்டு, சரி இந்த நாயையும் கூட்டிட்டு போட்டு தொலையலாம், இவனும் நமக்கு நிறைய உதவி பண்ணியிருக்கானேன்ட்டு அவனை கூட்டிட்டு போக, அவன் என்னமோ பொண்டாட்டி தோல்ல சாஞ்ச மாதிரி ஜாலியா சாஞ்சு நிம்மதியா வந்துகிட்டு இருக்கான். இந்த பிள்ளைய போட்டு அடிக்க, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒன்னா நிக்கன்ட்டு போட்ல விளையாண்டுட்டு இருக்காங்க. சரின்ட்டு அவன் மீதி மீதி இருக்க சரக்கெல்லாம் குடிச்சிட்டு கிறுக்குத்தனமா நிறைய வேலைகள் பார்க்க எல்லாத்தையுமே கெட்டு பொறுமையா பொறுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்புறமா ஒரு வழியா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஷேர் ஆட்டோல வந்துடுறாங்க. பசிக்குதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயே சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு திருப்பி பொறுமையா என்ன பண்றான்னா குழந்தைய கூட்டிட்டு வர மாதிரி கூட்டிட்டு வந்துட்டு இருக்கா அந்த கெட்டு பிள்ளை. அப்படி கூட்டிட்டு வர சமயத்துல என்ன நடக்கும்னா ரெண்டு பேரும் எதிர்ச்சியா ஒருத்தர் ஒருத்தர் அறியாம கிஸ் பண்ணிக்கிறாங்க. ஒரே இடத்துல ஸ்டன் ஆயிடுறாங்கங்க. கெட்டுமே க்ளோஸரா தான் நின்றுட்டு இருக்கான். நானுமே வந்து அவ கூட க்ளோஸா தான் மூவ் பண்ணிட்டு இருக்கான். அந்த சமயம் பார்த்து எக்ஸு உடைய என்ட்ரி. துணி காய போடுற கொடியில தான் ரெண்டு பைத்தியமும் இப்படி பைத்தியக்காரத்தனம் பண்ணிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அந்த கம்பியில இருந்து ரெண்டு பேரையும் வெளியில எடுத்து இனிமே நான் என் ஆளை பாத்துக்கிறேன்னு எக்ஸு சொல்லிடுவா. கெட்டு ரூம்குள்ள போயிடுவா. பொறுமையா அவ கூட்டிட்டு வர இது எதுவுமே பிடிக்கவே இல்லைங்க எக்ஸுவுக்கு. ஏன்னா இவன் ஏன் இப்படி எல்லாம் பிஹேவ் பண்றான், அப்பா அம்மாவோட இருக்க மாட்டேங்கிறான் அப்படின்ட்டு மனசுக்குள்ள எல்லாத்தையும் திட்டிட்டு அவனுக்கு காஃபி எல்லாம் போட்டு கொடுத்து நார்மல் ஆக்கிடுறா. உன்ன மாதிரி ஒரு லவ்வர் கிடைச்சா போதுமே, எல்லா பசங்களும் சந்தோஷமா இருப்பாங்களேன்னு சொல்லிட்டு பயங்கரமா பாராட்டிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் என்ன, ஒரு கியூட்டான குட்டியான இவங்களுக்கு இடையில வந்து ஒரு பாண்டிங் மாதிரி ஃபார்ம் ஆகுது. ஆனா நான் மனசுல ஏதோ ஒரு விஷயம் இன்கம்ப்ளீட்டடா இருக்கு. அழகான பொண்ணு இருக்கா, பணக்கார பொண்ணு இருக்கா, பட் நம்ம வாழ்க்கையில எதுவுமே இல்லையேன்னு ஃபீல் பண்ண. அதே மாதிரி தான் எக்ஸுவுக்கும். நாம இவன் பின்னாடி சுத்திட்டு இருக்கோம், பட் இவன் ஏன் நம்மளை இக்னோர் பண்றான்னு ஒரு தாட் இருந்துட்டே இருக்கு. அப்படிதான் இவங்களுடைய பாண்டிங் போயிட்டு இருக்கு. அந்த சமயம் பார்த்து கெட்டோட பாய் ஃப்ரெண்ட் இருக்கான் இல்லையா, அந்த பையன் வேகமா அவளை ஒரு இடத்துக்கு கூட்டு போறாங்க. நெக்ஸ்ட் டேயே எங்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவளுக்கு ஏதோ சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரியான ஒரு பிளேஸ். இங்கே நான் உன்னை வேணும்ட்டு தான் கூட்டு வந்தேன், உனக்கு பிடிச்ச மாதிரி நான் உன்னை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் ஒன்றா சுத்துறாங்க.
இந்த பிளேஸ் முழுக்க முழுக்க ஏதோ கஸ்டமைஸ் பண்ண மாதிரி இருக்கு. இது எல்லா ஏற்பாடும் யாருக்காக பண்ணியிருப்பான்னா முழுக்க முழுக்க கெட்டுக்காக தான் அந்த பையன் பண்ணியிருப்பான். இது தெரியாத பைத்தியக்காரன் நான் என்ன பண்ணுவான்னா கெட்டு எங்கேயாவது இருக்காளா அப்படின்ட்டு அவளை தேடிட்டு சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்கான். அந்த டைம்ல இன்னொரு ஒரு ஃபோன் கால், வேற எதுவும் கிடையாது. எக்ஸோட வீட்ல இருந்து அவங்க அப்பாவும் சரி அம்மாவும் சரி வெளியில போறாங்களா, இவனையும் கூப்பிட்டுருக்காங்க. ஆனா என்னன்னா இவன் அதெல்லாம் விட்டுட்டு கெட்டு வீட்டில் யாராவது இருக்காங்களான்னு எட்டி பார்த்துட்டு இருக்கான். எட்டி பார்த்தா தெரிய வருது இந்த குட்டி பையன் இருக்கான் இல்லையா, அவன் இருக்கான். அவனை விட்டுட்டு தான் அவன் வெளியில போயிருப்பா போல. சரி வாடா நம்ம ஜாலியாக விளையாடலான்ட்டு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கேம் விளையாண்டுட்டே இருக்காங்க. ஆனா எக்ஸு கூப்பிட்டது இவன் மறந்துட்டான். இவனுக்கு ஏதோ கெட்ட மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் மாதிரி வந்துருச்சு போல. எக்ஸுவை மறந்துட்டு அவளை கண்டுக்காத மாதிரியே இருக்கான். ஏன்னா எக்ஸுவோட வீட்டில் அவனை அவமானப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அந்த பணம், ஸ்டேட்டஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா. மறுபடியும் மறுபடியும் என்னன்னா ஃபேமிலி ஃபங்க்ஷன் என்கேஜ்மெண்ட் மாதிரி வைக்கலான்னு யோசிச்சா அந்த இடத்துக்கு இந்த பயவுல வரவே இல்லை. லேட்டாக தான் வந்திருக்கான். வரது மட்டும் இல்லாமல் என் ஃபேமிலியோட சேர்ந்து உட்காரு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாலும் ஆக்வர்டாக பிஹேவ் பண்ண. இது எல்லாத்தையும் அப்பாக்காரர் நோட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவன் இந்த இடத்த விட்டு பொருந்தி இல்லாமல் தனியாகவே போயிருக்க. எக்ஸு வாலண்டியராக வந்து நிற்கிறான். உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறா. இல்லை இது சரியா வரும்னு எனக்கு தோணலை, ஏதோ ஒரு விஷயம் நெகட்டிவா இருக்கு, நம்ம ரெண்டு பேருக்கும் செட் ஆகுமான்னு எனக்கு பயமா இருக்கு டியர் அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. நீ என்னை மறந்துறியா ப்ளீஸ் அப்படின்ட்டு ஹக் பண்ணிக்கிட்டே இருக்கான். அவன் அழுக ஆரம்பிச்சிடறா. நான் உன்னை எவ்வளோ லவ் பண்ணேன் தெரியுமான்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதே இது எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட அப்பா தலை மேல கண்ணை வச்சுட்டு ஏன்டா என் பிள்ளைய வேணான்றன்னு போட்டு மிரட்டிக்கிட்டு இருக்க. எக்ஸுக்கு இது தாங்கவே முடியல. ஏன்னா அவன் உண்மையிலேயே லவ் பண்ணா இல்லையா. இவனை போட்டு மிரட்டுறதை பார்த்துட்டு விட்டுருப்பா விட்டுருப்பா வேணாப்பா அவன் பாவம்ப்பா எனக்கு இது செட் ஆகலப்பா எனக்கு வேணாப்பா அந்த பையன்னு சொல்ல அவங்க குடும்பத்தில் இருக்க யாருக்குமே உண்மையிலேயே பிடிக்கவே இல்லை நான். ஸோ இது ஒரு சாக்குன்னு சொல்லிட்டு அவனை விரட்டி விட பார்க்குறாங்க. உண்மையிலே ஃபீல் பண்ணுறது ஒரே ஒரு ஆளுங்க அந்த எக்ஸு பிள்ளை தான். அது ரொம்ப நல்ல பிள்ளைங்க சீரியஸாக. அந்த பொண்ணு அவங்க அம்மாவோட போயிருது. இவனும் தப்பிச்சுட்டு எனக்கான வாழ்க்கையை தேடி எனக்கான ஆளை தேடின்னு கெட்ட பார்க்க வராங்க. இவனுக்கு கெட்டதான் இப்போ பிடிச்சிருக்கும் போல. ஆனால் இங்கே என்ன சம்பவம் நடக்குதுன்னா கெட்டு எங்கே இருக்கான்னு தெரியாம அவ இருக்க இடம் எல்லாம் தேடி தேடி போயிட்டு இருந்தா கடைசியில கெட்டு சூப்பராக ஒரு பிளேஸ்ல இருக்க அந்த கடல் அலைகளோட வான வேடிக்கையோட ஒரு பிளேஸ்ல நிற்கிறான். அவன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்ட்டு அவ கண்ணை பார்த்துட்டு அவன் ஏதோ சொல்ல ட்ரை பண்ண, சொல்லு சொல்லு நான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கெட்டு ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்க. அப்பான்னு பார்த்த ஒரு மொமெண்ட் நடக்குது. என் மனசுல எனக்குன்னு பிடிச்ச ஒரு ஆள் இருக்காங்க, அவங்க வேற யாரும் கிடையாது, என் ஆப்போசிட்ல நின்று பேசுறாங்கன்னு சொல்லும் போதே ஜிகினாவெல்லாம் தெளிச்சு விட்டுட்டு பாவம் அந்த நியூ பாய் ஃப்ரெண்ட் இருக்கான் இல்லையா, ரிங்கு கொடுத்துட்டு முட்டி போட்டு நின்றுட்டான். அடுத்து என்ன நடக்கும்னு நீங்களே கெஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.